Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் ஐந்து கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த ஐந்து கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். நாம் இன்னைக்கு ரிஷபராசியோட ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் பலன்களை ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, இந்த ஜனவரி மாதம் ஆரம்பமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது கணவன் அல்லது மனைவியால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களோட அதிர்ஷ்டஸ்தானாதிபதி புதன் உங்களோட ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து உங்களுடைய ராசியவே பார்க்குறார். இது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு தான். சுக்கிரன் ஆறாம் அதிபதியுமே இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவியால் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நன்மைகளும் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி உங்களுடைய ராசியை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. உங்களுடைய எண்ணங்கள் ஒரு பாசிட்டிவ் ரேஞ்சில் ஏ உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய இரண்டாம் அதிபதியும் புதன் தான். அந்த புதனும் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும். சுப காரியங்கள் நடக்கும். அதுதான் ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்காரே உங்களுக்கு செலவு வைக்கிறதுக்குன்னு. கண்டிப்பா வீட்டுல சுப காரியங்கள் நடந்து அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குரு ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால கடன் வாங்கியும் செலவு பண்ண வேண்டியதும் வரும். இந்த மாதமெல்லாம் நீங்க உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியோடவும் இருப்பீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும். உடலுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. உங்களோட ராசி அதிபதி ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவு வந்துருமாங்கிற ஒரு சின்ன பயம் இருக்கும். ஆனா வராது. நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்பீங்க.
அடுத்தது உங்கள் தொழில் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கடந்த ஒரு வருடமாகவே பத்தாம் இடத்துல சனி இருக்கார். சனி வந்ததுலேருந்தே உங்களோட தொழில் வந்து மந்தமான நிலைமைக்கு போயிடுச்சு. தொழிலில் ஒன்றுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். கடந்த மாதம் ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. அந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகு பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்காரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கணும். அதனால இந்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலையும் ஒத்து வர்றதுனால கண்டிப்பா தொழில்ல லாபம் கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் கண்டிப்பா அமையும். ஏன்னா ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கு, சுக்கிரனோட இருப்பும் அங்க இருக்கு. உங்களுக்கு வரன் அமைஞ்சு திருமணத்துக்கும் ஏற்பாடாகும். அதுலலாம் எந்த தடையும் இல்லை. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு வரன் அமையும். இப்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு வரன் அமைஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு மேல திருமணம் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அடுத்ததா குடும்பம் எப்படி இருக்கும், குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த மாதம் மகிழ்ச்சியான சூழ்நிலையில தான் இருப்பீங்க. ஏன்னா உங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களோட கணவர் வந்து உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார். உங்களுக்கு கணவர்கிட்ட இருந்து பரிசு பொருட்களும் கிடைக்கும். கணவரோட உதவிகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அடுத்ததா மாணவர்களுக்கு. மாணவர்கள் இந்த மாதம் படிப்புல நல்லா கவனம் செலுத்தணும். ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்காரு. ஆனாலும் அவர் குருவோட பார்வையில தான் இருக்காரு. புதன் வந்து உங்களோட ராசியே பார்க்கறாரு. கண்டிப்பா நீங்க படிப்புல ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு ஏதாவது காம்படிஷன் எக்ஸாம் இருந்தா கூட அதுல நீங்க வின் பண்ணுவீங்க. அதனால நல்லா படிங்க. இந்த ஜனவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தொழில்லையும் ஏற்றமுடையதா இருக்குது. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. உங்களுடைய மனநலமும் நல்லா இருக்கு. ஒரு புத்துணர்ச்சியோட மகிழ்ச்சியோடையும் இருக்கும். குடும்பத்திலையும் அமைதி இருக்கும். சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். உங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி தான் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்குது. குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. குழந்தை பாக்கியம், திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதமா ஜனவரி மாதம் இருக்கு. ஜனவரி மாதம் நிச்சயமா இந்த வருடத்தோட முதல் மாதம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையோட நல்ல தொடக்கமாக அமையும். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.